தமிழ்நாடு அரசு பணியாளர்கள் தேர்வாணையம் T N P S C group two மற்றும் டூ ஏவிற்கு தேர்வு சமீபத்தில் நடைபெற்றது. செப்டம்பர் பதினாலாம் தேதி நடைபெற்ற இந்த தேர்வு சுமார் ஏழு லட்சத்திற்கும் மேற்பட்ட தேர்வர்கள் விண்ணப்பித்திருந்தனர். இந்நிலையில் எழுபத்தி மூணு புள்ளி இரண்டு இரண்டு சதவீதம் தேர்வர்கள் மட்டுமே தேர்வு எழுதியுள்ளனர். குரூப் டூ மற்றும் டூ ஏவிற்கு அறிவிக்கப்பட்டிருந்த மொத்த காலி பணியிடங்கள் இரண்டாயிரத்தி முன்னூற்றி இருபத்தி ஏழு. இந்த காலி பணியிடங்களுக்கு சுமார் ஐந்து லட்சத்திற்கும் மேற்பட்ட தேர்வர்கள் தேர்வு எழுதியுள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. குரூப் டூ மற்றும் டூ ஏ வினாத்தாள் பகுப்பாய்வு. குரூப் டூ மற்றும் டூ ஏவிற்கு தோராயிர கட் ஆஃப் மதிப்பெண் எவ்வளவு இருக்கும், வினாத்தாள் சுலபமா கடினமா என்பது குறித்து விளக்குகின்றார் தென்காசி மாவட்டம் சுரண்டை சாந்தி ஐஏஎஸ் அகாடமியின் ஒருங்கிணைப்பாளர் ரமேஷ்.
எக்ஸாமோட தரம் எப்படி இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, வேகன்சி பொறுத்தவரை போன வாட்டியை விட கம்மியான வேகன்சி. ஸ்டாண்டர்ட் வைஸ் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமை விட ஸ்டூடெண்ட்ஸோட ஃபீட்பேக், அதுக்கப்புறம் நம்ம அனலிசிஸ் பண்ணதில் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டைமோட கொஞ்சம் ஸ்டாண்டர்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லணும். ஸோ தமிழை பொறுத்தவரை ஜென்ரலாக புது கேள்விகள் மட்டும் இல்லாமல் புதிய பாட திட்டத்தில் இருக்கக்கூடிய கேள்வி இல்லாமல் பழைய தமிழ் புத்தகங்கள்லேருந்தும் சிறப்பு தமிழ் புத்தகங்கள்லேருந்தும் நிறைய கேள்விகள் வந்திருந்தது. இதில் எது சரி எது தவறு அப்படிங்கும்போது பாலிட்டியுமே கொஞ்சம் டெப்த்தாக ஆனால் தெரிஞ்சிருந்தால் மட்டும்தான் கொஷின்ஸை கொஞ்சம் அட்டன் பண்ணுற அளவுக்கு இருக்குது. ஸோ அதே மாதிரி முன்னாடி இருந்ததுக்கு இன்றைக்கி ட்ரெண்டு வந்து நிறைய விஷயங்கள் நம்மக்கிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க. நிறைய ஸ்டாண்டர்டான விஷயங்களை டிஎன்பிஎஸ்சி நம்மக்கிட்ட வந்து எதிர்பார்க்காங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளோட லெவலை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணி நம்மளோட முயற்சியை தொடர்ந்து பண்ணால் மட்டும்தான் இந்த மாதிரி எக்ஸாம்ஸில் நமக்கு ஸ்கோர் கிடைக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். இந்த இந்த கொஷினை பொறுத்தவரை தமிழை பொறுத்தவரை ஒரு நைன்ட்டி ப்ளஸ் எடுக்க முடியும், மேக்ஸை பொறுத்தவரை ஒரு டுவெண்ட்டி ப்ளஸ் எடுக்க முடியும், ஜென்ரல் ஸ்டடீஸை பொறுத்தவரை ஒரு எழுபத்தஞ்சுக்கு ஒரு நாற்பத்தி அஞ்சு நாற்பத்தி டு நாற்பத்தஞ்சு அப்படிங்கிறது ஒரு ஓரளவு டீசெண்டான அட்டம்ப்டாக இருக்கும். ஸோ இந்த இந்த ரேஷ் ரேஷியோவில் பார்க்கும்போது நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன் ஃபிஃப்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் ஒரு டெஸ்கிரிப்டிவ் டைப்பில் எழுதுறதுக்கும், ஒரு ஒன் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே இருந்தால் அப்ஜெக்டிவ் டைப் கொஸ்டின்ஸ், அதாவது டூ ஏ அட்டன் பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். எனிஹோ எது எப்படி இருந்தாலும் நீங்கள் இன்றைக்கே அதை முடிவு பண்ண வேண்டாம். உங்களோட ஆன்சர்ஸ் கீஸ் வரட்டும், அஃபிஷியல் ஆன்சர் கீ வந்ததுக்கப்புறம் உங்களுக்கான ஆன்சர்ஸ் என்ன வருதுங்கிறத செக் பண்ணுங்கள். ஆனால் எக்காரணம் கொண்டும் நீங்கள் படிக்கிற அந்த ஒரு விஷயத்தை மட்டும் தயவுசெய்து நிப்பாட்டாதீங்க. நீங்கள்.